இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, இந்த மீன் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். மாங்காய் போட்டு மீன் குழம்பு வைக்க போகிறோம். என்ன மீன்னா, நான் மஞ்சா சங்கரா எடுத்திருக்கேன். இந்த மீனை எடுத்து ஒரு அரை கிலோ க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை தான் நான் மீன் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இந்த மீன் குழம்பு நான் தேங்காய் எண்ணெயில் தான் வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு ஐம்பது கிராம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மீன் குழம்புக்கு வெந்தயம் தான் அதிகமாக போடணும். அதுக்கு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவில் வெந்தயம் எடுத்திருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவு கடுகு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இந்த மீன் குழம்பு நான் சின்ன வெங்காயத்தில் தான் வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு நூறு கிராம் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயத்தை. இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை கடுகு பொரிஞ்சிடுச்சு, வெந்தயமும் நல்லா சிவந்துடுது. இப்போ கடுகு வெங்காயத்தை போட்டுக்கலாம், பூண்டையும் போட்டுக்கலாம். இந்த மீன் குழம்புக்கு தேவையானது ஒரு டீஸ்பூன் சில்லி பவுட்ரு, ரெண்டு டீஸ்பூன் வந்து தனியாத்தூள், அரை டீஸ்பூன் வந்து வெந்தயத்தூள், அரை டீஸ்பூன் வந்து மஞ்சாத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். இந்த மீன் குழம்புக்கு நான் தக்காளி தான் கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறேன். ஒரு மூணு பச்சை மிளகாவை அதில் போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச இரநூறு கிராம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளி அதில் போட்டுக்கலாம். ஒரு கத்து கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை இப்போ அதில் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா குழையணும்லாம் அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ஒரு ஐம்பது கிராம் புளி எடுத்து நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். இந்த புளி கரைசலை இப்போ இதில் ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளை இப்போ அதில் போட்டுக்கலாம்.
தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ மீடியமான சைஸில் ஒரு மாங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், ஃப்ரெஷ்ஷான மாங்காய். இப்போ இந்த மாங்காவை நல்லா அலசி வச்சுட்டேன். இப்போ கட் பண்ணி வச்ச மாங்காவை குழம்புல போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மாங்காய் போட்டு கொதிச்சா போதும். அதுக்கப்புறம் மீன் போட்டுக்கலாம். இப்போது க்ளீன் பண்ணி வச்ச மீனை இப்போ இதில் போட்டுக்கலாம். குழம்பு நல்லா சுண்டிடுச்சு மாங்காய் போட்டு. இப்போ வந்து இந்த அளவில் நம்ம மீனை போட்டுக்கலாம். இப்போ நான் மீனெல்லாம் போட்டுட்டேன். மீன் போட்டு ரொம்ப தீ வைக்க தேவையில்ல, சிம்மர்லேயே இருந்தால் போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் மீன் நல்லா வெந்துடும், ரொம்ப கொதிக்க வைக்க தேவையில்ல. இப்போ மூடெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, இப்படியே இருக்கட்டும். meenkuzhambu ரெடியாக, மாங்காய் மீன் போட்டு சூப்பரான ஒரு meenkuzhambu ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாங்காய் போட்டோம், மீன் போட்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிட வேண்டியதுதான்.